ரெண்டாவது சங்கீதக்காரன் சொல்றான், ஆண்டவர் உம்முடைய பரிசுத்த
ஆவியை என்னிலிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும்.
ஹல்லேலூயா, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்யத்தக்கதாக என்னை நடத்துகிற ஒருவரை எனக்குள் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
தேவன் எனக்காக கிரியை செய்யும்படியாக என்னை நடத்துகிற ஒருவரை எனக்குள்ள வைத்திருக்கிறார். உங்களை நடத்துகிற ஒருவரை உங்களுக்குள்ள வைத்திருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்றான், அவரை என்னிடத்திலிருந்து என்ன செய்யாதையும்.
எடுத்துக்கொள்ளாமல்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
பரிசுத்த ஆவியானவர் எதுவரையில் எனக்குள் கிரியை செய்கிறாரோ அது வரையில தேவன் எனக்காக யாவற்றையும் செய்து கொண்டே இருப்பாரு.
ஆமென்.
நல்லா கவனிங்க, ஏன் இந்த பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் அவர் வைத்திருக்கிறார் என்று சொன்னா, ஹல்லேலூயா, கர்த்தர் கிரியை செய்த மனிதர்களை நீங்கள் சற்று உற்று பார்க்க வேண்டும். கொஞ்சம் என்ன செய்ய நல்லா சொல்லுங்க.
உற்று பார்க்க வேண்டும்.
கர்த்தர் நிச்சயமாய் ஒரு சில காரியங்களை செய்வேன் என்று சொன்ன மனிதருடைய வாழ்வை உற்று பார்க்க வேண்டும். முதலாவது ஹல்லேலூயா யாரு?
ஆபிரகாம்,
நோவா. சொல்லுங்க யாரு?
நோவா, ஆபிரகாம்,
நோவா. ரெண்டாவது ஆ
ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு.
ஆ ஆ ஆ நல்லா கவனிங்க. யாக்கோபு ஏசாயும்
இரட்டை குழந்தை, இரட்டை குழந்தை, இரட்டை குழந்தைகள்,
என்ன பிள்ளைகளா? விளங்க இல்ல. ஆ, உண்மையா? உண்மையா? என்ன பிள்ளைகள்?
இரட்டை குழந்தை.
ஆனால் ஏசாயுடைய வாழ்வில் ஏதாவது நன்மையானதை செய்வேன் என்று தேவன் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறாரா?
இல்ல,
ஹலோ, விளங்க இல்ல.
இல்ல.
ரெண்டு பேரும் ஒரே தகப்பனுக்கு ஒரே தாய்க்கு ஒரு தாயின் வயிற்றிலிருந்து வந்தவர்கள். இந்த மாதம் தேவன் உங்களை நிச்சயம் பண்ணினவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு துணை நிற்பாராக.
ஆமென்.
ரெண்டு பேரும் ஒரே தாயின் கற்பத்திலிருந்து வந்தவர்கள். தேவன் பாரபட்சம் உள்ளவரா?
இல்ல.
ஆனால் ஒன்று, அவருக்குரியதை எப்படி அவர் செலவிட வேண்டும், யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் தீர்மானிக்க முடியாது, நீங்க தீர்மானிக்க முடியாது. நல்லா கவனிங்க. தேவனுக்குரியதை தேவன் இப்படிதான் செய்ய வேண்டும் என்று தேவனுக்கு கட்டளையிடுகிறவன் ஒருவனும் இல்லை. ஆண்டவரே நீங்க இப்படிதான் இப்படிதான் நடக்கணும் என்று தேவனுக்கு போதிக்கத்தக்க ஒருவன் இல்லை.
இப்ப நான் திரும்ப வாரேன். ரெண்டு பேரும் எங்க இருந்தாங்க? ஒரே தாயின் வயிற்றில் இருந்தாங்க. அப்ப தேவன் நிச்சயம் பண்ணினவர்களுக்கு தேவன் நியமித்தவைகளை அவர்களுடைய வழிகளை நாங்கள் கவனமாய் பார்க்க வேண்டும். சொல்லுங்க, எப்படி பார்க்கணும்? ஏசாயும் யாக்கோபும் ஒரே தாயின் வயிற்றிலிருந்து வந்தாங்க. ஏசாய் தன் மனம் போன போக்குல சொல்லுங்க போகலாம். ஆனா யாக்கோபு சொல்லுங்க விளங்க இல்ல. கொஞ்சம் லேட்டானாலும் ஆண்டவர் தட்டி விடுவார். யாக்கோபே, நீ எலும்பு தூணுக்கு அபிஷேகம் சொல்லி கல்லாய் கல்லை தூணாய் நிறுத்தி அபிஷேகம் பண்ண அந்த இடத்துக்கு சீக்கிரமா போ. ஏன் ஆண்டவரே அந்நிய தேசத்துல வாழ்றானே, அவனும் அதே தாயின் வயிற்றுல தானே பிறந்தான், அவனையும் வர சொல்ல இல்ல. அது ஏண்ட வேலை எனக்கு தெரியும். ஹலோ, இந்த காலை வேளை இந்த மாதம் தேவன் உங்களை அழைத்து வந்தது சும்மா இல்லை. நல்லா தெரிந்து கொள்ளுங்க. ஏதோ ஒன்றை தேவன் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் பண்ணி இருக்கிறாரு. அந்த நிச்சயம் பண்ணினதை நிச்சயமாய் கொடுக்கும்படியாக தேவன் உங்களை அழைத்து வந்திருக்கிறாரு. அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நல்லா கவனிங்க. ஏசாவுடைய வாழ்வு எப்படி இருந்தது என்பதை சாடமாடைய எழுதி வைத்திருக்கான். பெருசா கஷ்டப்பட்டதா வாழ்க்கையில பைபிள்ல இல்ல. அவன் என்ன செய்யல? மனித பார்வையின்படி ஏசா மிச்சம் கஷ்டப்பட்டான்னு யாரும் சொல்லவே முடியாது. என்றால் அவனுக்கு ஆடு மாடுகள் இருந்தது, பொண்டாட்டிகள் இருந்தார்கள், பொண்டாட்டியில பொண்டாட்டிகள் இருந்தார்கள், பிள்ளைகள் இருந்தார்கள், எல்லாம் இருந்தாங்க. ஆனா யாக்கோபுடைய வாழ்க்கையில அவன் மிகவும் சிரமப்பட்டு மிகவும் கஷ்டப்பட்டு ஏசாய ஒடுக்க யாரும் இருக்கையில யாக்கோபை ஒடுக்க ஜனங்கள் இருந்தார்கள். சொல்லுங்க, யார் யார் ஒடுக்குறான்னு சொல்லுங்க பார்க்க. பொண்டாட்டி ஒடுக்குனான், மாமா ஒடுக்குனான், மச்சினும் ஒடுக்குனான். பைபிள் சொல்லுது, நான் சொல்ல இல்ல. எல்லாம் ஒடுக்கும் பொழுதும் அவனுடைய பெருக்கம் பெரிதாயிருந்தது. இந்த காலை வேளையில் இந்த மாதம் உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், தேவன் உங்களுக்காய் கிரிகை செய்யும் பொழுது யார் உங்களை ஒடுக்க நினைத்தாலும் உங்களை ஒடுக்க முடியாது. சொல்லுங்க, யார் என்ன ஒடுக்க பார்த்தாலும் என்ன ஒடுக்கவே ஏன் என்று சொன்னா நிச்சயமாய் தேவன் எனக்காக கிரிகை செய்கிறார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா.